அன்னைக்கு மேகம் எல்லாம் இருண்டு காணப்பட்டுச்சு. சாயந்தரம் வேற ஆகிறதுக்கு கொஞ்ச நேரம்தான் இருந்தது. இருட்டிக்கிட்டு மழை பெய்யற மாதிரி இருந்தது. chandrika நிலத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அவ வானத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தா. பக்கத்துல அவ அம்மா சாவித்திரி இருந்தாங்க. chandrika, அம்மா மழை பெய்யற மாதிரி தெரியுதுமா, சீக்கிரமா வீட்டுக்கு போலாம். வேலை முடியறதுக்கு முன்னாடி இங்கிருந்து கிளம்பி போனா எஜமாயா நம்மள திட்டுவாரு. எந்த வேலையும் சரியா முடிக்கலையான்னுட்டு நம்மள தான் சத்தம் போடுவாரு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போலாம். மழையில நனைஞ்சாலும் பரவாயில்ல, வேலையை முடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் chandrika. முதல்ல வேலை பார்க்கலாம் வா. அதுக்கு இல்லம்மா, மழை வராதுன்ற நம்பிக்கையில உடம்பு சரியில்லாத அப்பாவை வீட்டுக்கு வெளியே பெட்ல படுக்க வச்சுட்டு வந்திருக்கேம்மா. எனக்கு பயமா இருக்கு, மழையில மட்டும் அப்பா நனைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோ, அவர் நடுங்க ஆரம்பிச்சிருவாருமா, சளி பிடிச்சிரும் அவருக்கு. வாமா வீட்டுக்கு போலாம். முதல்ல தங்கச்சி ஹரிதாக்கு கால் பண்ணி பாரு, அவ காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வந்தாலான்னு செக் பண்ணு. ஒருவேளை அவ வந்துட்டானா நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லைல்ல. முதல்ல அவளுக்கு கால் பண்ணி என்னன்னு கேளு. அம்மா, அங்க கொஞ்சம் தூரத்துல ஒரு மரம் இருக்குல்ல, அங்கதான் பேக்ல என் மொபைல்ல வச்சிருக்கேன். நான் போய் கால் பண்ணிட்டு வரேம்மா. சரிம்மா chandrika, சீக்கிரமா போய் ஹரிதா கிட்ட பேசிட்டு வந்துரு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கூலியை வாங்கிட்டு வீட்டுக்கு போலாம். சரிம்மா, நான் இப்பவே போய் ஹரிதா கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். chandrika அப்படி சொல்லிட்டு அங்க மரத்துல அவ பேக் கிட்ட போனா. பேக்ல இருந்து மொபைல் போனை எடுத்து காலேஜ்ல இருக்க அவ தங்கச்சி ஹரிதாக்கு கால் பண்ணா chandrika. காலேஜ்ல ஹரிதா அவளோட ஃப்ரெண்ட் சரிகாவோட சகஜமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தா. அப்ப திடீர்னு அவளுக்கு ஃபோன் வந்து உடனே ஹரிதா அந்த ஃபோனை அட்டன் பண்ணா. ஹலோ அக்கா, சொல்லுக்கா. ஹரிதா எங்க இருக்க? நான் காலேஜ்ல தான்க்கா இருக்கேன். என்னக்கா ஆச்சு? ஓ, காலேஜ்ல இருக்கியாம்மா? ஒன்றும் இல்லை, இங்கே பயங்கரமாக இருட்டிட்டு இருக்கு. மழை வேற ஜோன்னு பெய்யும் போல இருக்கே. நான் வேற இது தெரியாம அப்பாவை வீட்டுக்கு வெளியே ஒரு பெட்ல படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன். நீ இப்போ வீட்டுக்கு போவியா? அக்கா, இன்னும் எனக்கு கிளாஸ் முடியலையேக்கா. இப்போ என்னை வெளியவும் விட மாட்டாங்க காலேஜ்லேருந்து. நான் வரத்துக்கும் ரொம்ப நேரம் ஆகிடும். அப்பா மழையில் நனைஞ்சா உடம்பு சரியில்லாமல் போயிடும்க்கா. எனக்கு வெயிட் பண்ணாமல் நீயே போய் அப்பாவை உள்ளே படுக்க வச்சிருக்கா, நான் வச்சிடுறேன் அப்படி சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டா ஹரிதா. chandrika கூட ஃபோனை வச்சுட்டு யோசிச்சா, இப்போ என்ன பண்ணுறது? தங்கச்சி வேற வீட்டுக்கு வரதுக்கு நேரம் ஆகும்னு சொல்கிறா. மழை வேற பயங்கரமாக பெய்கிற மாதிரி இருக்கே. அப்பாவை உள்ளே படுக்க வைக்கணும். என்ன பண்ணுறதுனே புரியல. அப்படி chandrika நிலத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த சாவித்திரி அம்மா கிட்ட வந்தா. சந்திரிகாவை பார்த்த சாவித்திரி அவகிட்ட, ஹரிதா என்ன சொன்னா chandrika, காலேஜ்ல இருந்து அப்பாவை பாத்துக்கிறேன்னாலா? இல்லம்மா, அவளுக்கு காலேஜ் முடிய நேரம் ஆகும்னு சொல்லிட்டா. கிளாஸ் இருக்கா அவளுக்கு. ஐயோ, இங்க பார்த்தா மழை வரும் போல இருக்கே, பயங்கரமா இருட்டிட்டு இருக்கு. வெள்ளமே வரக்கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப என்னம்மா பண்றது? அம்மா, நீ எஜமான் கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புமா. நான் இங்க நிலத்திலே வேலை செஞ்சு சாயந்தரம் வரேன்.
சரிம்மா, முதல்ல எஜமா எங்க இருக்காருன்னு பாரு. அவர்கிட்ட நம்ம நிலைமைய எடுத்து சொல்வோம். அவர் ஒத்துக்கிட்டாருன்னா நான் வீட்டுக்கு போய் அப்பாவை பாத்துக்கிறேம்மா, நீ வேலை செஞ்சுட்டு வா அப்படின்னு சாவித்திரி சொன்னா. chandrika எஜமான் சுதர்ஷனை தேடினா. எங்க தேடியும் சுதர்ஷன் ஐயா அங்க இல்ல. ரொம்ப பயந்து போனா chandrika. மழை வேற பெய்ய தொடங்குச்சு. அப்ப chandrika சாவித்திரி கிட்ட பதட்டமாகி சொன்னா, அம்மா, இதுக்கு மேல தாமதமாக்க முடியாதம்மா, நான் உடனே வீட்டுக்கு கிளம்புறேம்மா. ஏன்னா மழை வேற பெய்ய தொடங்கிருச்சு. இது அதிகமாகறதுக்குள்ள நான் வீட்டுக்கு போய் அப்பாவை வெளியே இருந்து உள்ள படுக்க வைக்கணும். அப்பா மழையில நனைஞ்சா அவருக்கு சளி பிடிச்சிரும். ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக கூட நம்ம கிட்ட வருமானம் இல்லைம்மா. எஜமான் வந்தா நீ சொல்லிடுமா, நான் உடனே கிளம்புறேன் வீட்டுக்கு, நீ பாத்துக்கோ. சரிம்மா chandrika, நீ எதையும் தாமதமாக்காம உடனே வீட்டுக்கு கிளம்பி போ. அங்க அப்பாவை ஜாக்கிரதையா பாத்துக்கோ. அவரை உள்ள படுக்கவை. அப்புறம் தண்ணி ஒழுகுச்சுன்னா பாத்திரவை. எஜமான் சுதர்ஷன் வந்தோன்னே அவர்கிட்ட காசு கேட்டுட்டு நானும் வந்துடுறேம்மா. நானும் மழையில நனைய விரும்பல. சரிம்மா, நான் இப்பவே கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு chandrika வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. வீட்டோட வாசல்ல ஒரு சின்ன பெட்ல ரொம்ப உடம்பு சரியில்லாம படுத்துட்டு இருந்தாரு chandrika அப்பா ராஜையா.
ஆ, மழை பெய்ய தொடங்குது போல இருக்கே. தூறல் எல்லாம் என் மேல விழுது. வீட்ல என் மனைவியும் இல்ல, பெரிய பொண்ணு சந்திரிகாவும் இல்ல. ரெண்டு பேரும் நிலத்துல வேலை செய்ய போயிருக்காங்க. என்னோட சின்ன பொண்ணு இன்னும் காலேஜ்ல இருந்து வரல. ஆ, மழையில நனைஞ்சு நான் செத்துருவேன் போல இருக்கே. அப்படிதான் கடவுள் என் உயிரை பறிக்கணும்னு நினைச்சா நடக்கட்டும். சிவா கடவுளே, என் உயிரை எடுத்துக்கோப்பா.
அப்படி சொல்லிட்டு மழையில நனைஞ்சுக்கிட்டே தூங்குனாரு ராஜையா. அவர் மொத்தமா மழையில நனைஞ்சு போயிட்டாரு. சந்திரிகாவும் வெளியே இருந்து மழையில நனைஞ்சிட்டு வந்தா. அவ மொத்தமா நனைஞ்ச அப்பாவை பார்த்து அதிர்ச்சியானா. அப்பா, மழையில மொத்தமா நனைஞ்சிட்டீங்களாப்பா? இருங்கப்பா, ரெண்டே நிமிஷத்துல வீட்டுல பெட்டெல்லாம் சரி பண்ணிட்டு உங்களை அங்க படுக்க வைக்கிறேன். அப்படி மழையில நனைஞ்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள போய் எல்லாத்தையும் சரி செஞ்சா chandrika. நிலத்துல என்னவோ சாவித்திரிய பார்க்க எஜமான் வந்தாரு. கொடை பிடிச்சிக்கிட்டு சுதர்ஷன் எஜமான் வேலை செஞ்சுட்டு இருந்த சாவித்திரி கிட்ட வந்தாரு.
எங்கம்மா உன் பொண்ணு சந்திரிகாவை காணும்?
ஐயா, உங்களுக்காக தான் நாங்க இவ்வளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். வீட்டில் உடம்பு சரியில்லாத என் கணவரை வீட்டுக்கு வெளியே பெட்ல படுக்க வச்சுட்டு வந்தேன் ஐயா. அவரை நனைஞ்சிடக்கூடாதுன்னுட்டு chandrika அவரை உள்ள படுக்க வைக்க போயிருக்கா.
எல்லாம் சரிதாம்மா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
ஐயா, உங்ககிட்ட சொல்லிட்டு போக தான் chandrika உங்களை தேடினா. ஆனா நீங்க இங்க இல்லையா, அதனால தான் அவ சீக்கிரமா கிளம்பி போனா. அவ போலனா என் கணவருக்கு ஏதாவது ஆகிடும்யா.
சரி சரி, நீ எல்லா வேலையும் முடிச்சிட்டு சாயந்தரம் ஆனதும் வீட்டுக்கு போமா.
ஐயா, நான் செஞ்ச வேலைக்கும் chandrika செஞ்ச வேலைக்கும் பார்த்து கூலி கொடுத்துருங்கய்யா.
நான் இங்க பணம் எடுத்துட்டு வரலமா, என் வீட்டுக்கு வந்து நீ கூலி காசை வாங்கிக்கோ.
அப்படி சொல்லிட்டு சுதர்ஷன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சாவித்திரி நிலத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க மழையில நனைஞ்சுக்கிட்டே. எவ்வளோ மழை வந்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க சாவித்திரி. வீட்டுக்குள்ள அப்பாவை படுக்க வச்சா chandrika. அப்ப ராஜையா,
ஆமாடி chandrika, பயங்கரமா குளிருதுமா. ரெண்டு மூணு பெட்ஷீட்டை போத்தி விடு.
சரிங்கப்பா, இப்பவே போத்தி விடுற அப்படி சொல்லிட்டு chandrika இன்னும் ரெண்டு மூணு பெட்ஷீட்டை ராஜையாக்கு போத்தி விட்டா. அப்ப chandrika, அப்பா இப்ப கூட குளிருதாப்பா?
இல்லம்மா, இப்ப பரவாயில்ல.
அதுக்குள்ள மழையில நனைஞ்சுக்கிட்டே காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வந்தா தங்கச்சி ஹரிதா. ஹரிதா, மழையில நனைஞ்சிட்ட போல இருக்கு, இந்தா டவலை வாங்கி தொடச்சுக்கோ அப்படி டவலை கொடுத்தா chandrika. திடீர்னு பார்த்தா வீட்டோட குடிசையிலிருந்து மழை தண்ணி ஒழுக ஆரம்பிச்சுது. அதை பார்த்து chandrika உடனே கிண்ணத்தை வச்சா. இன்னொரு இடத்துலயும் மழை தண்ணி ஒழுக ஆரம்பிச்சுது. அந்த இடத்தையும் பார்த்து chandrika அது கீழே ஒரு கிண்ணத்தை வச்சா. இப்படி வீட்டுல இருந்து தண்ணி ஒழுகிறத பார்த்த ராஜையா ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டாரு. அவரு இப்படி பேசினாரு.
ஏமா பொண்ணுங்களா, நான் தான் அப்பவே சொன்னேனே, எனக்கு மருத்துவ செலவெல்லாம் பண்ணாதீங்க, ஹாஸ்பிட்டல்ல பில்லு வரும்னுட்டு. அதெல்லாம் கேட்காம நீங்க பண்ணீங்க. இப்ப பாருங்க, வீட சரி செய்ய முடியல. அந்த காசுல வீட சரி செஞ்சிருக்கலாம்ல. எனக்கு எதுக்குமா செலவெல்லாம்? நான் போக வேண்டிய வந்தேனம்மா.
ஐயோ அப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. என்னதான் இருந்தாலும் நாங்க இருக்கோம்ல உங்களுக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு சாயந்தரம் ஆயிடுச்சு. நல்லா ராத்திரி ஆனதும் வேலை செஞ்சு முடிச்சுட்டு மழையில நனைஞ்சு வீட்டுக்கு வந்தாங்க சாவித்ரி. மேதையில படுத்துட்டு இருந்த ராஜையா கிட்ட சாவித்ரி, என்னங்க உங்களுக்கு எதுவும் ஆகலையே, நல்லா தானே இருக்கீங்க
எனக்கு என்னம்மா ஆக போகுது? கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிற மாதிரி ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. உயிரா பாத்துக்க என் மனைவி நீ இருக்க. ஆனா நான் தான் யாருக்கும் எதுவும் பண்ணல.
அப்படி சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சாரு ராஜையா.
நான் நல்லாதாம்மா இருக்கேன். ஆனா நீங்க தான் என்னால.
அப்பா அப்படி பேசாதீங்கப்பா. மழையில வீடே போனா கூட நாங்க உங்களை காப்பாத்துவோம்ப்பா, ஏதாவது பண்ணுவோம். ஆமாப்பா, ஏன்பா கவலைப்படுறீங்க? வீடு போனா என்ன, மரத்துக்கு கீழே கூட நம்ம இருந்துக்கலாம். ஆனா உங்களை விட மாட்டோம்ப்பா.
என்னால நீங்க எவ்வளவு நாளுமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க சொல்லுங்க. உங்களோட காசெல்லாம் இப்படி போகுது. உங்க கல்யாண செலவுக்காக சேர்த்து வச்ச காசெல்லாம் என் மருத்துவ செலவுக்கே போனா நாளைக்கு உங்களுக்கு எப்படி கல்யாணம் பண்றது? நான் சொல்றத கேளுங்க. இனி எனக்கு மருத்துவ செலவு பண்ணாதீங்க. நீங்க பொழைக்கிற வழிய பாருங்க.
அப்பா, நாங்க நல்லா தான்ப்பா இருப்போம், கவலைப்படாதீங்கன்னு சொல்றல. நீங்க கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க, அமைதியா இருங்கப்பா, நாங்க பாத்துக்கிறோம்.
முதல்ல நல்லா இருக்கிறதுக்கு வீட கொஞ்சம் ரெடி பண்ணுங்கம்மா பொண்ணுங்களா.
எல்லா தப்பும் என் மேலதான்ப்பா. அம்மாவும் அக்காவும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போறாங்க. அதுல வர காசுல வீடையும் பார்த்துக்கிட்டு என்னையும் படிக்க வைக்கிறாங்க. நானும் அவங்க கூட சேர்ந்து வேலை செஞ்சா காசு கிடைக்கும், அதுல வீடை ரெடி பண்ணலாம்ப்பா. நான் ஏன் படிக்கிறேன்னு எனக்கு தோணுது.
ஹரிதா, நீ மட்டும் படிக்காத பொண்ணா இருந்தனா கண்டிப்பா உன்னையும் நாங்க வேலைக்கு தான் கூட்டிட்டு போயிருப்போம். ஆனா நீ டாப்பர், உன் படிப்பில் கவனத்தை செலுத்து. நீ படிச்சுதான் நம்ம குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கணும். நீ படிச்சு பெரிய ஆளா ஆகுறதுல தான் எங்க சந்தோஷமும் வாழ்க்கையும் இருக்கு. ஆமா ஆமா, என் பெரிய பொண்ணு தனலக்ஷ்மி, சின்ன பொண்ணு சரஸ்வதி, இப்படி ரெண்டு பொண்ணுங்க எனக்கு அப்படின்னுட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது வீடு எந்த நிலைமையில வேணா இடிஞ்சு போற நிலைமையில இருந்துச்சு. அப்போ ஒரு செவரு தமா அள்ளு விழுந்தது. அதை பார்த்து பயந்து போனாங்க அக்காவும் தங்கச்சியும். எங்க மொத்த வீடு இடிஞ்சிருமோன்னு பயந்துட்டு மேதையில படுத்துட்டு இருந்த அவங்க அப்பாவை தூக்கிட்டு போய் ஒரு சின்ன டென்ட் ஒன்று போட்டு வெளியே படுக்க வச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் எஜமான பார்த்து கொஞ்சம் காசை கடன் வாங்கி வீடை ரொம்ப அழகா ரெடி பண்ணாங்க அக்காவும் தங்கச்சியும். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு உழைச்ச கடனை அடைச்சாங்க. அக்கா, ரொம்ப பசிக்குதுக்கா, சாப்பிட ஏதாவது இருந்தா கூட. ஐயோ தங்கச்சி, வீட்டில் இப்போதான் அரிசி பருப்பு எல்லாமே காலியாச்சு, தண்ணி கூட இல்லை வீட்டில் குடிக்கிறதுக்கு. சரி நீ இங்கே இரு, நான் வெளியே போய் ஏதாவது சாப்பாடு வாங்கிட்டு வரேம்மா. சீக்கிரமா எடுத்துட்டு வாக்கா, எனக்கு ரொம்ப பசிக்குது. சரிம்மா, நான் சீக்கிரமா போயிட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு வெளியே போனா chandrika. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா வீரையான ஒரு ஆளு, சரியான ஒரு கஞ்சு அவன் அவன் பானைகளை செய்யறதுக்காக மண்ணை மிதிச்சுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த chandrika, ஆ பேசாம இவர்கிட்ட போய் நம்ம வேலை கேட்கலாம், அதுல வர வருமானத்துல தங்கச்சி கேட்ட சாப்பாடை வாங்கிட்டு போலாம் அப்படி நினைச்சுக்கிட்டு chandrika வீரையா கிட்ட போனா. வீரையா சந்திரிகாவை பார்த்தோன்னே,
ஆ வாமா வா, என்னம்மா பானை வேணும் உனக்கு? பானை நிறைய சைஸ்ல இருக்கு. சின்ன பானை வேணுமா, பெரிய பானை வேணுமா, கருப்பு பானை வேணுமா, சாதாரண பானை வேணுமா? என்ன மாதிரி பானைமா வாங்கணும் நீனு சொல்லுமா, எடுத்து தரேன்.
அப்படி வீரையா கொஞ்சம் கூட மூச்சையே நிப்பாட்டாம தான் கிட்ட என்னென்ன வெரைட்டியான பானை எல்லாம் இருக்குன்னுட்டு chandrika கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அதை கேட்டோன்னே chandrika திக்கு முக்காயி நின்றுட்டு இருந்தா.
அம்மாடி சொல்லுமா, என்ன மாதிரி பானை வேணும் உனக்கு?
அது எனக்கு எந்த பானையும் வேண்டாங்க.
அப்ப என்னம்மா வேணும் உனக்கு?
எனக்கு உங்ககிட்ட ஏதாவது வேலை இருக்குமா சார்
என்கிட்டயா? என்கிட்ட என்னம்மா வேலை இருக்க போது? இந்த மண்ணை மிதிக்கணும், பானை செய்யணும், இதையே நான் தான் பண்ணிட்டு இருக்கேனே. அப்படி இருக்கும்போது என்ன வேலை இருக்கும்
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அதுக்கு chandrika, சார் நான் நிறைய உங்களுக்கு மண்ணு மிதிச்சு தரேன் சார், அதுக்கு சின்னதா ஒரு கூலி கொடுங்க சார் அப்படின்னு கெஞ்சினா chandrika. அப்போ கஞ்சுவான வீரையா மனசுல இப்படி நினைச்சாரு,
ஆடு வந்து நம்ம கிட்ட நல்லா வசமா மாட்டிக்கிச்சு. இவ்ளோ நாளா நிறைய பேர் இந்த மண்ணு மிதிக்கிறதுக்கு என்கிட்ட வேலை பார்த்தாங்க. ஆனா கூலிய மட்டும் அதிகமா கேட்டாங்க. இவளுக்கு ரொம்ப கம்மியான கூலிய கொடுத்து நல்லா வேலை வாங்கிடணும். இதான் நல்ல சந்தர்ப்பம். இவள நல்லா நம்ம வேலை வாங்கினாதான் உண்டு.
அப்படி ரொம்ப சுயநலவாதியா யோசிச்சாரு வீரையா.
சரிம்மா, எனக்கு உன்னை பார்த்தாலே பாவமா இருக்கு. நீ வந்து வேலை பாரு, என்னால முடிஞ்ச கூலிய உனக்கு தரேன்
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அதை கேட்டோன்னே chandrika ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. இதான் நல்ல சாக்குன்னுட்டு சந்தர்ப்பம்னு நிறைய மண்ணை எடுத்து போட்டாரு வீரையா. நாலு நாள் அஞ்சு நாளைக்கு பண்ண வேண்டிய வேலை ஒரே வேலையில வாங்கினாரு chandrika கிட்ட. இதை பார்த்த chandrika, என்னங்க சார் இந்த மொத்த மண்ணையும் நான் மிதிக்கணுமா அப்படி ரொம்ப அப்பாவியா கேட்டா chandrika.
ஆமா, எல்லாத்தையும் மிதிச்சுதான் ஆகணும். ஏதோ பொம்பளை புள்ளையா இருக்கியேன்னுட்டு உனக்கு கம்மியாதான் போட்டிருக்க. இதுவே பையனா இருந்தான்னு வச்சுக்கோ, அவனுக்கு நிறைய மண்ணு போட்டிருப்பேன் தெரியுமா
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அப்ப chandrika எங்க அவளுக்குன்னு இருக்க சின்ன வேலை கூட போயிடுமோன்னு பயந்துகிட்டு, ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, நான் கண்டிப்பா மிதிக்கிறேன் அப்படி நினைச்சுக்கிட்டு மண்ணை மிதிக்க ஆரம்பிச்சா chandrika. எவ்வளோ மண்ணு போட்டாலும் எல்லாத்தையும் அழிக்காம மிதிச்சுக்கிட்டே இருந்தா. வீரையா இதா சாக்குன்னு நிறைய போட்டாரு. சாயந்தரம் வரைக்கும் மிதிச்சிட்டு இருந்தா chandrika. சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா chandrika, ஐயா நீங்க சொன்ன எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன் ஐயா, எனக்கு சேர வேண்டிய கூலியை கொடுத்துட்டீங்கன்னா நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன் அப்படி ரொம்ப அப்பாவியா சொன்னா chandrika. அப்போ வீரையா சரியான கஞ்சு ஆச்சே, எந்த பாவமும் பார்க்காம chandrika கிட்ட அவரு,
ஏமா நீயே பாத்துட்டு தானே இருந்த, இன்னைக்கு சுத்தமா போனியே ஆகல, என்கிட்ட ஒரு சில்லற ரூபா கூட இல்லம்மா, நாளைக்கு வா கூலி தரேன்.
வீரையா அப்படி சொன்னதும் சந்திரிகாக்கு வார்த்தையே வரல. ஐயா என்னய்யா இப்படி எல்லாம் சொல்லிட்டீங்க? நீங்க கூலி கொடுப்பீங்கன்னு எதிர்பார்த்து தானே நான் வேலை செஞ்சேன். வீட்டில் என் தங்கச்சி எனக்காக காத்துக்கிட்டு இருப்பா. இதை வச்சுதான் நாங்கள் சாப்பிடணுமே, இல்லைன்னா பட்னி தான் ஐயா இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும் ரெண்டு பேரும் அப்படி வீரையாவை ரொம்ப தொந்தரவு பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தா chandrika.
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் தான் சொன்னேனே போனியே ஆகல, ஒரு பைசா கூட இல்லன்னுட்டு
அப்படின்னு சொன்னாரு வீரையா. அதை கேட்ட chandrika கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா, சரிங்க ஐயா, இல்ல கூலிக்கு பதிலா ஒரே ஒரு பானையாவது கொடுங்களேன்.
என்னது பானை வேணுமா? பானைய வாங்கிட்டு போய் நீ என்ன பண்ண போற?
ஐயா அந்த பானையை உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் யாருக்காவது வித்து அந்த காசுல என் தங்கச்சிக்கு ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு போவேன்.
அட, இந்த ஐடியா நல்லாதான் இருக்கு. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு பைசாக்கு பதிலா பானைய கேக்குறாளே. ஆஹ், ஏதாவது பழைய பானைய இவ தலையில கட்ட வேண்டியதுதான்
அப்படின்னு நினைச்சிட்டு வீரையா அவர்கிட்ட இருந்ததுலே ஒரு பழமையான உடஞ்ச ஓட்ட பானையை கொடுத்தாரு chandrika கிட்ட. அப்ப chandrika, ஐயா இது என்னையா, இந்த பானை ரொம்ப பழசா இருக்கே.
பின்ன நீ செஞ்ச வேலைக்கு புது பானையா தருவாங்க? இந்த பழைய பானையே உனக்கு எல்லாம் பெருசு, போ.
அப்படின்னு சொன்னாரு வீரையா. சந்திரிகாக்கு அதை கேட்டோன்னே கஷ்டமா இருந்தது. வேற வழியே இல்லாம அந்த ஓட்ட பானையை எடுத்துக்கிட்டு யார் யார்கிட்டயோ போய் வியாபாரம் பண்ண பார்த்தா. ஆனா யாருமே அந்த பானையை வாங்கவே இல்லை. சந்திரிகாக்கு காசும் கிடைக்கல. என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கே போனா சந்திரிகா. வீட்டில் ஆசையா அக்கா ஏதோ வாங்கிட்டு வருவாங்க சாப்பாடுன்னுட்டு அவ தங்கச்சி ஹரிதா காத்துக்கிட்டு இருந்தா. அப்ப சந்திரிகா அங்க வந்தா. சந்திரிகாவை பார்த்தோன்னே ஹரிதா ஓடி போனா அவகிட்ட, அக்கா வந்துட்டியா அக்கா? எவ்வளோ நேரமா நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுமா? எங்க என்ன சாப்பிட வாங்கிட்டு வந்திருக்க அப்படி ரொம்பவும் ஆசையா கேட்டா ஹரிதா. அப்ப சந்திரிகா ரொம்ப சோகமா, இல்லம்மா ஹரிதா, அக்கா உனக்காக சாப்பிட வாங்கிட்டு வர ஏதாவது பணம் ஏற்பாடு பண்ணலான்னு தான் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு அது எதுவும் நடக்கல அப்படி சொல்லிட்டு சந்திரிகாவை எடுத்துட்டு வந்த பானைய ஒரு மூலையில வச்சா. அக்கா ஏதுக்கா இந்த பானை அப்படி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா சந்திரிகா ஹரிதா கிட்ட. அக்கா, அந்த வீரையாக்கு எவ்வளோ திமிரு, எல்லா வேலையும் உன் தலையில கட்டி எல்லா வேலையும் வாங்கிட்டு எதுவும் கொடுக்காம இந்த ஓட்ட பானை உன்கிட்ட கொடுத்துட்டானா? எவ்வளோ திமிரு அவனுக்கு, சும்மாவா விட்ட நீ? அப்படி ஹரிதா அந்த வீரையாவை திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் வீட்டில் ஏதாவது சாப்பிட இருக்கான்னு புரட்டி புரட்டி பார்த்தாங்க. அப்போ ஒரே ஒரு அரிசி பருக்க போய் அந்த பானையில விழுந்தது. அவ்வளோதான், நிறைய அரிசி வந்தது அந்த பானையிலிருந்து. இதை பார்த்தா ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். அப்ப ஹரிதா சந்திரிகா கிட்ட இப்படி சொன்னா, அக்கா இது சாதாரண பானை இல்ல, மாய பானைக்கா. ஒரே ஒரு அரிசி பருக்க போய் விழுந்தது, எவ்வளோ அரிசி வந்துடுச்சுன்னு பாத்தியாக்கா? அப்படி ரொம்ப ஆச்சரியப்பட்டு பானை கொடுத்த அரிசி எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சாங்க அக்காவும் தங்கச்சியும். ஒரு சின்ன டொமேட்டோ இருந்து அதை பானைக்குள்ள போட்டதும் அவ்வளோதான், அந்த பானை மொத்தையும் நிறைய டொமேட்டோவா வந்தது. அதை எல்லாத்தையும் வச்சு சமைச்சு நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டாங்க அக்காவும் தங்கச்சியும். இப்படி பானை கொடுக்குற எல்லாத்தையும் வச்சு ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டாங்க. அப்போ சந்திரிகா ஹரிதா கிட்ட இப்படி சொன்னா, ஹரிதா தெரிஞ்சோ தெரியாம இல்லையோ இந்த மாய பானை நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. இதில் வர சாப்பாடை வச்சு ரொம்ப ஏழையா இருக்கவங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு சந்திரிகா சொன்னதும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா ஹரிதா. சரிக்கா, கண்டிப்பா இதை வச்சு நம்ம நிறைய பேருக்கு உதவி செய்யலாம், நல்லதே நடக்கும்க்கா. இப்படி அக்காவும் தங்கச்சியும் நினைச்ச மாதிரியே இந்த மாய பானையை வச்சு அரிசி, காய்கறி, பருப்பு எல்லாம் வர வச்சு அவங்களும் சாப்பிட்டு இல்லாதவங்களுக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நல்லபடியா அவங்க வாழ்க்கை நடந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாளைக்கு சந்திரிகா நடந்து போயிட்டு இருக்கும் போது அந்த கஞ்சு வீரையா அங்க இருந்தாரு. அவர் சந்திரிகாவை பார்த்தோன்னே,
ஆமாடி சந்திரிகா, கொஞ்சம் மண்ணு மிதிக்கிற வேலை இருக்குமா என்கிட்ட, செய்றியா?
இல்லைங்க ஐயா, இனிமேல் எங்களுக்கு அந்த மாதிரி வேலையெல்லாம் தேவையே படாது அப்படி சொல்லிட்டு சந்திரிகா அங்கே பக்கத்துல இருந்த ஒரு நல்ல ட்ரெஸ் ஷாப்க்கு போனா அவ. இதை பார்த்த வீரையா,
ஆட, அது எப்படி இவகிட்ட சாப்பிடுறதுக்கே வழி இல்லாம இருந்தது. இப்போ காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் வாங்க போறாளே, இதுக்கு பின்னாடி ஏதோ ரகசியம் இருக்கு, நம்ம தெரிஞ்சுக்கணும்
அப்படி நினைச்சிட்டு chandrikaவை ஃபாலோ பண்ணிட்டு போனாரு வீரையா. chandrika அவ வீட்டுக்கு போனதும் அவளும் ஹரிதாவும் சேர்ந்து கொஞ்சம் காய்கறிய அந்த மாய பானையில போட்டாங்க. அவ்வளவுதான், அதுல இருந்து நிறைய காய்கறி வந்தது. இத ஜன்னல் ஓரமா இருந்து பார்த்துட்டு இருந்தாரு வீரையா.
ஐயோ, நான் கொடுத்த ஓட்ட பானை இப்படிப்பட்ட மாய பானையா? எப்படியாவது இது இவங்க கிட்ட இருந்து திரும்ப வாங்கணும்.
வீரையா அப்படி நினைச்சிட்டு பஞ்சாயத்தை கூட்டினாரு. அக்கா தங்கச்சியை அங்க வர வச்சாரு. பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வீரையா,
தலைவரே, இந்த chandrika பொண்ணு என்கிட்ட வேலை செஞ்சு எனக்கே தெரியாம என் பானையை எடுத்துட்டு போயிடுச்சுயா.
ஐயோ ஐயா, அப்படிலாம் எதுவும் நடக்கல. இந்த வீரையா தான் எனக்கு கூலிக்கு பதிலா பானை கொடுத்தாரு அப்படின்னு chandrika நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா. வீரையா கிட்ட அவ வேலை செஞ்சது, மண்ணு மிதிச்சு கொடுத்தது, அதுக்கப்புறம் கூலிக்கு பதிலா பானை கேட்டது, வீரையா பானை கொடுத்ததுன்னு சொன்னா. இதை கேட்ட பஞ்சாயத்து தலைவர், இங்க பாரு வீரையா, நான் அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு உங்ககிட்ட வேலை செஞ்சிருக்கு, நீ அவளை ஏமாத்தணும்னு பார்த்துட்டு இந்த மாதிரி பண்ணிருக்க, அதுக்கு பதிலாக பானை கொடுத்துருக்க, முதல்ல அவளுக்கு ட்ரிபிள் the மடங்கு காசு கொடு. எவ்வளோ காசு ஆனாலும் பரவாயில்ல, அந்த மாய பானை தான் வேணும்னுட்டு வீரையா ஒத்துக்கிட்டு ட்ரிபிள் the காசை அவர் chandrika கிட்ட கொடுத்தாரு. அந்த மாய பானையை வீட்டுக்கு எடுத்துட்டு போனாரு வீரையா. பேராசை பிடிச்ச வீரையா அவர்கிட்ட இருந்த நகை பணம் எல்லாத்தையும் மாய பானையில போட்டாரு
ஆஹா, நான் இப்ப பெரிய பணக்காரனா மாற போறேன்.
அப்படின்னு சொன்னா அந்த பேராசை பிடிச்ச வீரையா. அப்போ பேராசை பிடிச்ச வீரையாவோட குணத்தை பார்த்து எல்லாத்தையும் மண்ணா மாத்துச்சு அந்த மாயப்பானை. இருக்கிறத எல்லாத்தையும் இழந்தாரு வீரையா. பேராசைனால எல்லாத்தையும் இழந்தாரு. ஆனா அக்கா தங்கச்சிங்க வீரையா கிட்ட வாங்கின காசு, சேர்த்து வச்ச காசால சின்னதா ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பிச்சு ரொம்ப நல்லா வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேரும்.